கட்டுக்கடங்கா என்ன அலைகள் ரெக்கை விரிக்கும் ரெண்டு விழிகள் கூடு பாயும் குறும்பு.
தை மாசம் கொள்ளும் ஆசை கோடை பார்ப்பது.
இந்த ஒரு அற்புதமான நாளில் நான் இங்கே நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் பிஸியாக இருக்கிறது. ஆனால் நான் இங்கே உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி கொஞ்சம் ஃபீவர் எல்லாம் வந்திருந்தது. இருக்கட்டும் இல்லை ஒப்பனை கலைஞர்களாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுவேன். யாராவது வந்து இணை புரியாத ஒரு தொடர்பு, ஒரு ஈடுபாடு அவங்களோட அந்த ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு அந்த ஒரு டென் மினிட்ஸ்ல இவர் சொன்னதை வந்து நான் சுருக்கமாக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒன்றும் இல்லை, அது ரொம்ப விரிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சார் வந்து ரொம்ப அழகாக.
கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை நான் காத்திருந்தேன். சின்ன சின்ன தயக்கம் சில மயக்கம் அதை ஏற்க நின்றேன். கட்டுக்கடங்கா என்ன அலைகள் ரெக்கை விரிக்கும் ரெண்டு விழிகள் கூடு பாயும் குறும்புக்காரன் அவனே. கண்ணன் வரும் வேலை அந்தி மாலை நான் காத்திருந்தேன். சின்ன சின்ன தயக்கம் சில மயக்கம் அதை ஏற்க நின்றேன்.
மான்கோழி கொள்ளும் ஆசை ஆடி தோற்பது, தை மாசம் கொள்ளும் ஆசை கோடை பார்ப்பது, தேர்கால்கள் கொள்ளும் ஆசை வீதி சேர்வது.
வணக்கம். இந்த ஒரு அற்புதமான நாளில் நான் இங்கே நிற்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த வசந்தி என்னுடைய மாணவி அவர்களுக்கும், சண்முகம் சார் உங்களுக்கும், தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லை, நான் இந்த மாதிரி ஈவெண்ட் அட்டன் பண்ணுறது இல்லை, என்னுடைய வகுப்புகளுக்கு போகிறது, மீதி நேரம் வந்து வேலை வேலையில் பிஸியாக இருக்கிறது. ஆனால் நான் இங்கே உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி கொஞ்சம் ஃபீவர் எல்லாம் வந்திருந்தது. ஆனாலும் நான் இங்கே வந்தது காரணம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குமேன்னு சொல்லி தான்.
அது என்னமோ எனக்கு தெரியாது, பியூட்டிஷியன்ஸாக இருக்கட்டும் இல்லை ஒப்பனை கலைஞர்களாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுவேன். யாராவது வந்து நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சொன்னால் நான் அந்த இடத்துல நின்றுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் அவங்கள்ட்ட பேசாமல் நான் இடத்த விட்டு நான் போனதே இல்லை. ஏன்னா என்னோட குடும்பமாகவும் ஏதோ அந்த ஒரு சில நேரத்தில் பேசுகிற அந்த வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துமே, அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுத்துமேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இணை புரியாத ஒரு தொடர்பு, ஒரு ஈடுபாடு அவங்களோட அந்த ஒரு எண்ணம் தான் இந்த இடத்துல என்னை அழைச்சிட்டு வந்தது. அதோடு இல்லாமல் இங்கே நான் வந்து உட்காந்துருந்தோடனே சாரோடைய ஸ்பீச் கேட்டுட்டு இருந்தேன். என்னுடைய த்ரீ டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு அந்த ஒரு டென் மினிட்ஸில் இவர் சொன்னதை வந்து நான் சுருக்கமாக சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஆசீர்வாதம்ன்றது வந்து எல்லாரும் ரொம்ப திறமையானவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனாலும் வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ்ன்றது எங்கே ஆரம்பிக்குதுன்னா உங்களுடைய மனசுலேருந்து தான் ஆரம்பிக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்றது நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ரொம்ப விரிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சார் வந்து ரொம்ப அழகாக அவருடைய பாணியில் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான இடம்னு நான் நினைக்கிறேன். காரணம், இங்கே வர இங்கே அழைச்சிருந்தோடனே my beauty club வந்து என்னதான் செய்கிறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன். என்னோட சில மாணவர்கள்ட்ட நான் கேட்டபோது சண்முக சாரை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப உயர்வாக பேசினாங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அவங்க பேசும்போது. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, எந்த நேரத்தில் எந்த மாதிரி பிரச்சனையில் கால் பண்ணாலும் எங்களுக்கு வந்து ஒரு காட் ஃபாதர் மாதிரி இருந்து, அவங்கள்ட்ட கேட்டேன் என்ன உதவி செய்வார் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு வந்து உதவினா ஒன்று ரெண்டு சொல்றதுக்கு இல்லை சார், அவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு பேர்கிட்ட நான் பேசினதை அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேன். யாரும் அவர் இல்லாத நேரத்தில் ஒருத்தவங்களை பற்றி அவ்வளோ உயர்வாக பேசுகிறாங்கன்னா அவ்வளோ ஜெனுவினாக அவர் அவரோட சேவையை செய்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.